ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக தக்காளி குருமா வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி பூரி கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக வாணலி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட்டாக இருக்கும். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, ஒரு பிரிஞ்சி இலையை பிச்சு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, ஒரு 5 லவங்கம் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இது போல் தான் இருக்கணும். நான் பாருங்கள், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு 5 முந்திரி போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நல்லா வாசமாக இருக்கும், திக்காக நல்லாயிருக்கும். இதுலேயே நான் தேங்காவும் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ இது ஆறட்டும். இதில் ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாகில் சேர்த்துருக்கேன். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஒரு பிரிஞ்சி இலையை பிச்சு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, ஒரு 5 லவங்கம் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை.
ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாகில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை, கால் மூடி தேங்காய். இதை வந்து இப்போ நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னே உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வதக்கி அந்த வாணலி கழுவி வச்சுருக்க ஒரு அரை கிளாஸு அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அலம்பி ஊற்றிக்கலாம். நம்ம முந்திரி போட்டிருக்கோம், கசகசா போட்டிருக்கோம், அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா திக்கு போடும். இன்னமும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம ஆல்ரெடி வந்து 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கார மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு கொதி கொதித்து வந்தால் நம்மளுக்கு சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆகிடும். நான் ஒரு பக்கம் ராகி இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். வெந்த உடனே உங்களுக்கு இதுவும் கொதித்த உடனே உங்களுக்கு சூப்பராக வச்சு காட்டுறேன். கொதிக்கிட்டோம் முதல்ல. ஒரு பக்கம் தக்காளி குருமா கொதிக்குது, ஒரு பக்கம் ராகி இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நம்மளுக்கு. நான் வந்து புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆஃப் லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. நான் தக்காளி புளிப்பே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இது டிஃபனுக்குனால நம்ம வந்து இந்த புளிப்பு கரெக்டாக இருக்கும். சூப்பராக நம்மளுக்கு தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த திக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் இட்லியோட உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன். நம்மளுக்கு ராகி இட்லியும் சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம தக்காளி குருமா ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக நம்ம ஈஸியான முறையில் தக்காளி குருமா வச்சோம், நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.